விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் முட்டையினுடைய வயது எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம்.
இதை நாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம முட்டையை போட்டாலே தெரிஞ்சிடும் எது புது முட்டை, எது ஒரு வார முட்டை, எது 2 வார முட்டை, எது ஒரு மாத முட்டைன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் உங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்தணுன்றதுக்காக நான் கண்ணாடி தொட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டு பாத்திரத்தில் நீங்கள் போட்டு இதை செக் பண்ணலாம்.
இப்போ நான் எப்படி புது முட்டையை கண்டுபிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். நம்ம முட்டையை எடுத்து தண்ணிக்குள்ளே போடும்போது முட்டை பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே சமமாக படுத்துக்கிட்டு இருக்கும். அதாவது தரையோட தரையாக படுத்துக்கிட்டு இருக்கும். இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது புது முட்டைன்னு. அடுத்தது நான் உங்களுக்கு ஒரு வார முட்டையை போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த முட்டையை தண்ணிக்குள்ளே போடும்போது முட்டை பார்த்திங்கன்னா தரையிலேருந்து கொஞ்சம் மேலே தூக்கின மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் போன முட்டைக்கு இந்த முட்டைக்கும் உள்ள வித்தியாசம். நாம் இது மாதிரி இருந்தால் தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு வார முட்டைன்னு.
நீங்கள் கடையில் முட்டை வாங்கிட்டு வந்தீங்கனாலும் இது மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நான் உங்களுக்கு 2 வார முட்டையை போட்டு காமிக்கிறேன். 2 வார முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த புது முட்டைக்கும் ஒரு வார முட்டைக்கும் வித்தியாசம் அதிகமாகவே தெரியும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 வார முட்டை கீழே தரையில் படுக்காமல் செங்குத்தாக நின்றுக்கிட்டு இருக்கும். இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது 2லேருந்து 3 வாரம் ஆன முட்டைன்னு. இந்த முட்டைலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்றதாக இருக்காது. நாம் இந்த மாதிரி இருக்கிற முட்டையை தவிர்க்கிறது நல்லது. இந்த முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆன முட்டை. இந்த முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோம்னா தண்ணிக்குள்ளேயே போகாது, மேலேயே மிதங்கின்னு இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு செங்குத்தாலே மேலே மிதங்கின்னு இருக்கும். இப்போ இந்த முட்டைலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கெட்டு போன முட்டை. ஸோ அதனால தான் இது தண்ணிக்கு மேலே மிதக்கும்.
நாம் இது மாதிரி இருக்கிற முட்டையை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நான் உங்களுக்கு எல்லா முட்டையும் தண்ணிக்குள்ளே போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது புது முட்டை, தண்ணிக்குள்ளே படுத்துக்கிட்டு இருக்கும் சமமாக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு வார முட்டை, லைட்டாக மேலே தூக்கிட்டு இருக்கும் கீழே தரையிலேருந்து. இப்போ இங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா இது 2 வாரம் ஆன முட்டை. இந்த முட்டை பார்த்தீங்கன்னா மற்ற 2 முட்டையை விட வித்தியாசமாகவே இருக்கும். உங்க பார்த்தீங்கன்னா தெரியும் செங்குத்தாக நின்றுட்டு இருக்கும். இப்போ அங்கே மேலே மிதக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதம் ஆன முட்டை. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியாது, மேலே மிதங்கிட்டு இருக்கும்.
இந்த முறை பார்த்தீங்கன்னா கோழி வச்சிருக்கிறவங்களுக்கும் பயன்படும், கோழி வச்சில்லாதவங்களுக்கும் பயன்படும். எப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் முட்டையை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் நம்ம இதுமாரி செக் பண்ணலாம். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் புது முட்டை எது பழைய முட்டை எதுன்னு. நாம் நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் இது மாதிரி செக் பண்ணி தான் அடை வைக்கணும். நாம் இது மாதிரி செக் பண்ணி வைக்கும்போது நாம் அதிக கோழி குஞ்சுகளை பெறலாம். நாம் அடை வைக்கிற முட்டை பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளான முட்டையாக இருந்தால் நமக்கு குஞ்சு பொரிப்பு திறன் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் உங்களுக்கு.